Tiruppur அருகே மூவர் கொலை. திருப்பூர் மாவட்டம் அவினாசிபாளையத்தில் மூன்று பேர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொலை செய்யப்பட்ட மூவர் தந்தை, தாய், மகன் என்பது போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்தது. போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பல்லடத்தில் ஒரே குடும்பத்தில் மூன்று பேர் கொலை. பல்லடம் அருகே வலுப்பூரம்மன் கோவில் பகுதியில் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த செந்தில்குமார் மற்றும் அவரது பெற்றோரான தெய்வசிகாமணி, அலமேலு ஆகிய மூன்று பேர் கொலை செய்துவிட்டு நகை பணம் திருடிச் சென்றவர்கள் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. பாஜக, அதிமுக நிர்வாகிகள் வீடுகளில் ரெய்டு. புதுக்கோட்டையில் பாஜக, அதிமுக நிர்வாகிகளின் வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டு வருகிறது. புதுக்கோட்டை பாஜக மாவட்ட பொருளாளர் முருகானந்தம், அவரது சகோதரர் அதிமுக நிர்வாகி பழனிவேல், ரியல் எஸ்டேட் தொழில் நடத்தி வரும் மற்றொரு நபர் ஆகியோர் வீடுகளில் சோதனை நடக்கிறது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் LED light, bleaching powder ஒப்பந்தங்களில் நடந்த முறைகேடு தொடர்பாக இந்த சோதனை நடப்பதாக கூறப்படுகிறது. சாலையில் கிடந்த 2.5 லட்சம் ரூபாய், கோவை இளைஞரின் நேர்மை. கோவையில் சாலையோரம் கேட்பாரற்று கிடந்த 2 ரூபாய் 50 பைசா லட்சத்தை நேர்மையாக போலீசில் ஒப்படைத்த இளைஞருக்கு பாராட்டுகள் குவிகின்றன. பொள்ளாச்சியைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் கடந்த வெள்ளிக்கிழமை பணி முடிந்து வீடு திரும்பும்போது நியூஸ் பேப்பர் பண்டலை கண்டெடுத்தார். அதில் இருந்த பணத்தை போலீசில் ஒப்படைத்த நிலையில், விசாரணைக்கு பிறகு பணத்தை தவறவிட்ட காளிபாளையத்தை சேர்ந்த ஈஸ்வரமூர்த்தியிடம் நேற்று ஒப்படைக்கப்பட்டது. ட்ரம்ப் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், புதின். அமெரிக்க அதிபராக பதவியேற்கும் டொனால்ட் ட்ரம்ப் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என ரஷ்ய அதிபர் புதின் அறிவுறுத்தியுள்ளார். ட்ரம்ப் தற்போது பாதுகாப்பாக இல்லை என்று தான் கருதுவதாகவும், தேர்தலுக்கு முன் அவர் மீது நடத்தப்பட்ட படுகொலை முயற்சி முற்றிலும் காட்டுமிராண்டித்தனமானது எனவும் கண்டித்துள்ளார். மேலும் அவர் புத்திசாலி என்றும் தான் சொல்வதை புரிந்துகொள்வார் என நம்புவதாகவும் கூறியுள்ளார்.